இன்ஸ்டாகிராமில் தொடங்கி யூட்யூப், ஃபேஸ்புக் என பல சமூக வலைதளங்களிலே நகைச்சுவையாகவும் சிந்திக்கும் விதமாகவும் நிறைய வீடியோக்களை பதிவிட்டு எல்லோரையும் மகிழ்ச்சிப்படுத்தி சிந்திக்கவும் செய்து வரும் செய்து கொண்டிருந்த அன்பு தம்பி, இளைய வயது அவனுக்கு, மிக புகழ்பெற்று வந்துக்கிட்டு இருக்கான். இந்த நேரத்தில் அவன் இறந்துட்டான் ஒரு மோசமான பைக் விபத்தில். அவன்தான் நம்ம ராகுல் டிக்கி. அவனுடைய வீடியோக்கள்லாம் பார்த்தோம்னா நமக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப உற்சாகமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். அப்படியே பண்ணுவான். யாரையாவது ட்ரோல் பண்ணுறதா இருக்கட்டும், இவன் சொந்தமாக பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப இயல்பாகவும் ரொம்ப இயற்கையாகவும் பார்த்தாலே உண்மையாக சிரிப்பு வந்துடும். நான்லாம் வந்து நிறைய நிறைய பேரோட வீடியோக்கள் பார்க்கும்போது அது ஒரு அவர்ஷன் இருக்கும், பிடிக்காது. ஆனால் இவனுடைய இது பார்க்கும்போது நான் நிறைய அதை ரெண்டு மூணு முறை தொடர்ந்து பார்த்துருக்கேன் ஒரு வீடியோவே. அந்தளவுக்கு ஷார்ட்ஸ் போடுவான், நல்லா பேசக்கூடியவன். இன்னொன்று, அவனுக்கு ஒரு நல்ல மனசு இருக்கிறதாவே தெரியும் அவனை பார்த்தா. உண்மையும் கூட அவனுக்கு நல்ல எண்ணங்கள்லாம் இருந்திருக்கு. அவனுடைய பல பேட்டிகள் பார்க்கும்போது, அவனுடைய நேர்காணல் இன்டர்வியூஸ் பார்க்கும்போது தெரியுது அவனுடைய எண்ணங்கள்லாம். அவன் வளர்ந்து பல பேரை வளர்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடலாம் இருந்திருக்கிறான். குடும்பத்தை காப்பாற்றணும், பெரிய அளவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சிருக்கிறான். நல்ல வாழ்க்கை வாழணும்னு விரும்பியிருக்கிறான். இந்த மாதிரி ஒரு நல்ல மனசு இருக்கிறவங்க உண்மையாகவே ரொம்ப கவனமாக இருக்கணும் வாழ்க்கையில். அவங்களுக்கு எவ்வளோ மனக்கவலைகள், பிரச்சனைகள், சிக்கல்கள் இருந்தாலும் அதையெல்லாம் பெரிதாக பொருட்படுத்தாமல் ஊக்கமாக நினச்சிக்கிட்டு தன் மனசையும் கூட ஊக்கமான நபர்களை, நண்பர்களை, உற்றார் உறவினரை சேர்த்து வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அவன் வந்து தன்னை கவனப்படுத்திக்கணும். மிக முக்கியமாக வாகனம் ஓட்டுறதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், கூடுதல் கவனமாக இருக்கணும். அதிவேக பைக்கு இது மாதிரிலாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அது எப்போவுமே கொஞ்சம் கூடுதல் கவனம் வச்சு தான் ஓட்டணும். ஏன்னா இளைய வயசில் எல்லாருமே அதை விரும்புகிறது உண்மை தான், ஆனால் அது ஆபத்தும் கூட. அந்த மாதிரியான பைக்குகளை ரொம்ப கவனமாக கையாள தெரியணும். ஏன்னா என்னோடய அனுபவத்திலேருந்து சொல்கிறேன் நான். அதே போல் அதாவது போதை பயன்படுத்துவதை ரொம்ப அறவே தவிர்க்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த போதையால் தான் நமக்கு வந்து ஏற்கனவே மன சிக்கல்கள்லாம் நமக்கு நிறைய இருக்கலாம். அன்றாடம் வாழ்வதே மிகப்பெரிய போராட்டமாக இருக்குது. அப்படியாப்பட்ட சூழ்நிலை தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அப்படி இருக்கும்பொழுது இந்த மாதிரியான பல்வேறு தரப்பட்ட போதைகள் அதை எடுத்துக்கும் பொழுது, அதோடு நம்ம பயணம் பண்ணும்போது, அந்த வண்டியும் வேகமான வண்டியாக இருக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. அதனால் அந்த அறவே போதைகளை பயன்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னொன்று, அரசும் அது துறை சார்ந்தவர்களும் இந்த போதை பொருட்களை ஊக்கப்படுத்துவதோ அல்லது வந்து அதை யார் ஊக்கப்படுத்தினாலும் அதை தடுக்கணும். இரண்டாவது, அரசே வந்து அதை தடை செய்யணும். மிக முக்கியமாக மது விலக்கு கொண்டு வந்தால் கூட ரொம்ப ரொம்ப நல்லதாக தான் இருக்கும் அப்படின்னு நான் இந்த சூழலை கேட்டுக்கிறேன். தம்பி ராகுலுக்கு நம்முடைய mind voice three six nine channel மூலமாக, நம்ம சப்ஸ்கிரைபர் மூலமாக, வியூவர்ஸ் மூலமாக, அனைத்து சமூக ஊடக ஊடகவியலாளர்கள், அதுக்கப்புறம் யூட்யூப் நிறுவனம் மற்றும் யூட்யூப்பு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு இது மாதிரியான சமூக வலைதளங்களை ப கண்டு ரசிக்கின்ற, அதை ஆதரிக்கின்ற அனைத்து மக்களின் சார்பாகவும் தம்பியோட இறப்பிற்கு ஆழ்ந்த இரங்கலையும், அவங்க குடும்பத்துக்கு ஒரு மன அமைதி தருவதற்காகவும் நாம் இந்த இடத்துல ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். என்ன சொல்கிறது, ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா தம்பியோட அந்த இது பார்க்கும்போது ரொம்ப நான் ரசித்து ரசித்து பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கு முன்னால் கூட நான் உண்மையாக பார்த்துருந்தேன் அந்த விபத்து நடக்க முன்னாடி. அதனால் வந்து தம்பியோடது இப்போ நிறைய வந்துக்கிட்டே இருக்கு. அவனோட வீடியோஸ் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால் அந்த என்னுடைய இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் எங்களுடைய சேனல் சார்பாக.